ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 2024 செப்டம்பர் மாத பலன்கள். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் கிரக பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதனான சூரிய பகவான் சிம்மத்திலே இருக்காரு. ரெண்டாவது வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் நீசம் பெற்று கேதுவோட இருந்திருக்காரு. காலபுருஷனுக்கு ரெண்டாவது அதிபதி உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு. அதே போல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் மறைஞ்சு ராசிக்கு 10ஆம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான், ராசிக்கு 12ஆம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் பகவான், ராசிக்கு 11ஆம் இடமான மிதுன ராசியில வந்து செவ்வாய் பகவான். 5/9/2024 தேதிக்கு மேல புதன் பகவான் உங்களோட ரெண்டாம் இடமான குடும்ப ஸ்தானாதிபதி உங்களோட ராசிக்கு பயணிக்க போறாரு. அதே போல உங்களோட ராசிநாதன் ரெண்டாம் இடத்துக்கு பயணிக்க போறாரு. அப்ப இந்த இடத்துல வரும்போது பரிவர்த்தனைகள் வரும். சூரியன் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் கடகத்துக்குல இருந்து சிம்மத்துக்கு வந்து மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா சிம்மத்துக்கு பயிற்சி அடைஞ்சு போற மாதிரி, புதன் வந்து அதே மாதிரி கன்னிக்கு வந்து மறுபடியும் சிம்மத்துக்கு பயிற்சி அடைஞ்சு போகிற மாதிரி இருக்கும். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடு. இங்க சூரிய பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் எந்த கிரகமும் உச்சமும் இல்லை, எந்த கிரகமும் நீசம் இல்லை. சிம்மம் சூரியன் அரசியல் ஆளுமை மிக்க ராசி. இங்க இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் நம்ம சொல்லவே தேவையில்லை. ஒன்னொன்றும் ரொம்ப முத்தான நட்சத்திரங்கள். கேது பகவானுடைய நட்சத்திரம் இருக்கட்டும், அல்லது சுக்கிர பகவானோட நட்சத்திரமா இருக்கட்டும், சூரிய பகவானோட நட்சத்திரமா இருக்கட்டும், எல்லாமே ஒரு நல்ல ஒரு யோகமான இடத்துல இருக்காங்களா. சிம்ம ராசியை பொறுத்தவரையும் யோகமான இடத்துல மட்டுமே பிறக்கக்கூடிய நபர்கள். எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே சிம்மத்தை பொறுத்தவரையும் தலை நிமிர்ந்து அந்த கஷ்டத்தை, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கஷ்டத்தை கடந்து வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நபர்கள். நம்ம கஷ்டமா பிறந்துட்டோம், நம்ம கஷ்டமா சாக மாட்டோம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. படிக்கும் போதே வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும் அப்படிங்கிற ஆசைகள் அதிகமா இருக்கக்கூடிய ராசி. கடினமான உழைப்பாளிகளும் கூட. நிச்சயமா 30ல இருந்து 35 வயசு வரையும் பல விதமான ஐடியா யோசிச்சு வாழ்க்கையில எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உயரத்துக்கு போகணும் அப்படின்னு இந்த அளவுக்கு ஒரு எஃபோர்ட்ஸ் போடக்கூடிய ராசி இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் வீடு சனீஸ்வர பகவானா வரதுனால எந்த அளவுக்கு முயற்சி போடுறாங்களோ அந்த அளவுக்கு கடின உழைப்பு, வெறும் முயற்சி மட்டும் ஜெயிக்க முடியாது, கடினமான புத்திசாலித்தனம் வேணும். அப்ப அந்த புத்திசாலித்தனத்தை குறிக்கக்கூடிய அஞ்சாம் பாவகாதிபதியும் இந்த ராசியை பொறுத்தவரை நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காங்க. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில விட்டு கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் ஜெயிச்சுட்டே வருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சிம்ம ராசியை பொறுத்தவரை நீதி, நேர்மை, நியாயம் ரொம்பவே முக்கியம். அதுல இருந்து எவ்வளவு பணம் வந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா அதை வேண்டாம் அப்படின்னு துச்சமா மதிச்சு எப்பொழுதுமே நேர்மை. ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரி பாக்குறோம், 10 வருஷம் கழிச்சு எப்படி பாக்குறோம், அதே மாதிரி அதே பெருந்தன்மையோட அதிகபட்சம் பேசக்கூடிய ராசியா. இன்னைக்கு பணம் வந்துருச்சுன்னு ஒரு மாதிரி, பணம் இல்லைன்னா ஒரு மாதிரி, பணம் நம்ம கிட்ட குறைஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி, நம்ம கடன்ல மூழ்கிட்டோம்னா ஒரு மாதிரி, இந்த மாதிரி எல்லாமே பேச தெரியுமா சிம்மத்துக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மத்துக்கு கண்டிப்பா பேச தெரியாது. நீதி, நேர்மை இது எல்லாமே மட்டும்தான் சிம்ம ராசியை அடங்கியது. இந்த ராசியை பொறுத்தவரையும் இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனீஸ்வர பகவான் 7ஆம் பார்வையாக ராசியை பார்த்துட்டு இருக்காரு. மன அழுத்தங்கள், மனசுமை, வேலை சார்ந்த சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓடிட்டு இருக்கு. எது எது வேணும், எப்படி ஏழரை சனி அந்த சனி அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாக்கங்களை கொடுத்துட்டு இருக்கிறார் சனீஸ்வர பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. எந்த விஷயத்த வந்து யோசிச்சு நம்ம அலசி ஆராய்ஞ்சு செயல்படலாமா இல்ல வேண்டாமா, இதை விட்டுறலாமா அப்படிங்கிற நிறைய மனக்குழப்பத்தை கொடுக்கறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுக்குறாரு. அதுவுமே தொழில் சார்ந்த விஷயத்துல என்ன முடிவு எடுக்கிறதுன்னு நான் திறமையா வந்து நான் ஒவ்வொரு விஷயங்களும் நானே பண்ணுவேன். ஆனா இன்னைக்கு வந்து அந்த திறமை காணாம போயிருச்சு அப்படிங்கிற அளவுக்கு மன வருத்தம் போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான். என்ன பேசினாலும் நாக்கை வச்சுட்டு நாக்கை பிடுங்கி கொள்ளுற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்மளோட வாக்குலயே ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவோமா அப்படிங்கிற மாதிரி சொன்னா வந்து அதை புடிச்சுக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பெரிய சண்டைக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்களா மத்தவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்காங்க. என்ன சொன்னாலும் சண்டை சச்சரவுகளுக்கு ரெடியா இருக்கிறாங்க. அதே போல ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா பொருளாதாரத்துல உங்களுக்கு துளியுமே வந்து பாத்தீங்கன்னா பிரயோஜனம் இல்லாத நபர்கள் உங்களுக்கு எதுவுமே பயனளிச்சிருக்கவே மாட்டாங்க. உங்ககிட்ட இருந்தா அவங்க வாங்கிட்டு போயிருப்பாங்க. இன்னைக்கு உங்களை மிரட்டுறது, உங்களை அவமானப்படுத்துறது, அது இதுன்னு பேசுறது, கௌரவ குறைச்சலை வந்து பண்றது, இந்த மாதிரி மட்டும்தான் இந்த ராசியை பொறுத்தவரை இப்ப நடந்துட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. இதுக்கு முன்னாடி 3ஆம் இடத்துல இருந்தாரு, முயற்சி ஸ்தானத்தை கெடுத்தாரு. இன்னைக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து அதுவும் சுக்கிரன் நீசம் அடைஞ்சு சொல்லவே தேவையில்லை. பணம் பணம் பணம்னு துரத்திட்டே இருக்கிறாங்களா சிம்மத்தை பொறுத்த வரையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. அது வந்து நான் ஓரளவுக்கு நல்ல ஒரு இடத்துக்கு இருந்தேன், என்னுடைய துளியுமே எனக்கு காரணமே இல்லாத நான் இந்த ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு மன சுமைகள் கண்டிப்பா இருக்கு. இதெல்லாமே நீங்க கடந்து வந்த பாதைகள். இனி எப்படி இருக்க போகுது? முதல் தர யோகம் என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்மத்துக்கு சூரியன் பெயர்ச்சி அடையிறதே ஒரு நல்ல யோகம். ராசிநாதன் ராசிக்கு வந்து ராசிக்கு 7ஆம் அதிபதியை பாக்குறதுனால கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நேரத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்படுத்தி கொடுப்பாரு. துளியுமே தைரியமே இல்லைங்க, தன்னம்பிக்கை எல்லாமே போயிருச்சு. நான் என்னால செய்ய முடியுமா இது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேள்வி இருக்கேன். நான் ஒரு தொழில் ஆரம்பிச்சுட்டு இருக்கேன், இது என்னால நடத்த முடியுமா அப்படின்னு திடீர்னு ஒரு 10 வருஷம் கழிச்சு என்னால நடத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் உங்க மேலேயே உங்களுக்கே சந்தேகம் ஏற்படக்குண்டான வாய்ப்புகளை கொடுத்துருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ராசியாதிபதி ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு போயிட்டாலே இது பிரச்சனைகளா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே சுமூகமா விலகுமா, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். செயல்திறன், போடக்கூடிய பிளானிங், இத்தனை நாளா பிளானிங் போட்டீங்க சக்சஸ் ஆச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லை.
இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு ஒரு பிளானிங்கும் சக்சஸை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக உங்களுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். நிறைய கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள், சொல்ல முடியாத அளவுக்கு மன உளைச்சல்கள். அந்த கொடுக்கல் வாங்கலுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் நான் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனசுமைகள். அதனால வந்து பாத்தீங்கன்னா வெறும் மனசுமைகள் மட்டும் இல்லை, அவமானங்களும் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்திருக்கு. ஏறக்குறைய இன்னைக்கு இருக்கலாமா இல்லை ஊரை விட்டு போகலாமா அப்படி அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே படிப்படியா குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குறையும். சுக்கிர பகவான் அங்க இருக்கிறதுனால ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு ரிசோர்ஸ் வந்து கிடைக்குமா, ஒரு சோர்சிங் கிடைக்குமா எனக்கு அடைக்கிறதுக்கு, மனைவி வழி ஆதாயம் கிடைக்குமா? ஏன்னா ஏழாம் அதிபதி தான் ராசியை பாக்குறாரு, சுக்கிர பகவான் கேதுவோட இருக்காரு. நான் வாழ்க்கையில நிறைய தடவை வந்து பாத்தீங்கன்னா வீழ்ந்து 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 எந்திரிக்கக்கூடிய காலத்துல எல்லாமே மனைவி மட்டும்தான் அதிகமா சப்போர்ட் பண்ணிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சிம்மத்தை பொறுத்தவரையும் எவ்வளவு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சனீஸ்வர பகவான் ராசியை பார்த்துட்டாருன்னா என்ன மன உளைச்சல் கொடுத்தாலுமே மனைவி சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய ஆதரவை கொடுத்திருப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்திருப்பாரு. விழும்போது எழுகு மனைவினால மட்டும்தான் வாழ்க்கையில எந்திரிச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எந்திரிப்பீங்க. இன்னைக்கு வந்து மனைவினால எனக்கு ஆதாயம் கிடைக்குமா, பொருளாதார உதவிகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே மனைவினால ஒரு பொருளாதார யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்களா இருக்கும். மூன்றாவது ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா திருமணம். திருமணம் வந்து ரொம்ப டிலே ஆயிட்டே இருக்குது, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எங்களுக்குன்னு பார்த்து பண்ணி வைக்கிறதுக்கு கூட யாருமே இல்லை, இருந்தாலும் நாங்களே கடினமாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய வயசு வந்து பாத்தீங்கன்னா 30 வயதை கடந்து விட்டனால எங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் இருக்கு. முன்னிருந்து பண்ணி வைக்கிறதுக்கு கூட எங்களுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு, பெண்ணா இருக்கட்டும் 29 வயது கடந்துருச்சு அப்படின்னு நினைச்சு யோசிச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் திருமணம் சம்பந்தப்பட்ட சுப மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நான் இத்தனை நாளா ஒத்துக்கவே மாட்டாங்க, வேண்டாம் அப்புறம் பாத்துக்கலாம் இப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே போயிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக தனி வலுக்கட்டாயமா வந்து டிலே பண்ற மாதிரி இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் அந்த மாதிரி எல்லாம் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகவே ஆகவே ஆகாது. திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் பண்ணுவதற்கு உங்களுடைய தகுதி தராதரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல வரன்கள், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வரன்கள் வருவதற்கும். ஏன்னா இன்னைக்கு சனீஸ்வர பகவான் லக்னத்துக்கு 7 திக் பலமா இருக்காங்க. அப்ப பிறந்த கால ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் 7ஆம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இதோ திருமண காலம் வந்துருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்திருக்கு. எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே அடுத்த நிலைக்கு போகுமா, ஜெயிக்குமா, சக்சஸ் ஆகுமா? மாப்பிள்ளை வரன் வருது, ஓகே ஆகுது, பேசுறோம், பிடிக்கல, ஏதோ ஒரு வழியில வந்து ஸ்டாப் ஆயிருது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் விலகும். 30 வயது கிராஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இனி பயப்பட தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தேவையில்லை.
வியாபாரம் சார்ந்த விஷயத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அறிவு மேம்படுவதற்குண்டான காலமா இருக்கும். இத்தனை நாளா ஒரு பிளானிங் போடாம அது இதுன்னு ஏனோ தானோ இருக்கக்கூடிய உங்களுக்கு இனிமேல் பிளானிங் சம்பந்தப்பட்ட விஷயம் இது இப்படிதான் பண்ணணும், இனி இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சுய அறிவு உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு நேரமான காலமாக இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். aanmeegam சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் ரொம்ப அதிகரிக்கும். சனீஸ்வர பகவான் ராசி பாக்குறதுனால பூர்வீகத்துக்கு போலாமா, அங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு நம்ம ஜாதகத்தை பார்க்க ஆரம்பிக்கலாமா, அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்த முயற்சி பண்ணலாமா, அல்லது கல்யாணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை அதிகமா தூற்றுவிப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தூற்றுவிப்பாரு. நல்லா இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய ராசி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப கண்டிப்பாக இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே வளர்ச்சியை நோக்கி போகுமோ தவிர ஒருபோதும் வீழ்ச்சியை நோக்கி சிம்ம ராசி பயணிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பயணிக்காது. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.